Welcome to my channel. இன்றைக்கி நம்ம சரியான விடையை தேர்ந்தெடு பார்க்கலாம். இலக்கியத்தின் டேஷ் பற்றி Tamil இலக்கிய மரபில் அழுத்தமான கருத்து உண்டு. இலக்கியத்தின் பயன் பற்றி Tamil இலக்கிய மரபில் அழுத்தமான கருத்து உண்டு. இலக்கியத்தின் நோக்கம் அல்லது அறிவியல் சார்ந்த கருத்து நிலைகள் கலை உருவாக்கத்தின் போதே சரிவர இணைந்திருக்க வேண்டும் என்று கூறும் நூல் தொல்காப்பியம். சங்க இலக்கியம் பாடற்பொருள்களாக வடிவமைத்துள்ளவை அகத்திணை சார்ந்த செய்திகள், புறத்திணை சார்ந்த செய்திகள். விடை இரண்டும் சரி. அகன் ஐந்திணைகளை பேசுவது தொல்காப்பியம். பாவகைகள் ஆசிரியம் முதற்கொண்டு நான்கு. அந்நில மருங்கின் அறமுதல் ஆகிய மும்முதற் பொருட்கும் உரிய என்ப என்று பாவகைகளோடு அறவியல் கருத்துக்களை இணைத்து சொல்வது தொல்காப்பியம். பாட்டு அல்லது கவிதையின் நடையியல் கூறுகளில் முக்கியமானவை ஒலிக்கோலங்கள், சொற்களின் புலம், தொடரியல் போக்குகள். விடை மூன்றும் சரி. கவிதையின் டேஷ் நடை. கவிதையின் இயங்காற்றல்தான் நடை. நடை பெற்றியலும் என்பது தொல்காப்பியத்தின் டேஷ் வரும் சொடர் தொடர். நடைபெற்றியலும் என்பது தொல்காப்பியத்தின் கிளவியாக்கத்தில் வரும் சொற்றொடர். ஆசிரிய நடைத்தே வஞ்சி, ஏனை வெண்பா நட நடைத்தே கலி என்று குறிப்பிடும் நூல் தொல்காப்பியம். கடந்தடுதானை மூவிருங்கூடி என்று தொடங்கும் பாடலடிகள் இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. படாஅம் ஈத்த கெடாஅ நலிசை கடாஅ யானை களிமான் பேக என்னும் அடிகள் இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. புணரின் புணராது பொருளே பொருள்வயின் பிரியின் புணராது புணர்வே என்னும் அடிகள் இடம்பெற்றுள்ள நூல் நற்றிணை. நுந்தை தந்தைக்கு இவன் தந்தை தந்தை என்னும் அடிகள் இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு.